ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்பி உங்களால் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்படி தார்பாய் சூஸ் பண்ணுறது, எப்படி ஒரு குட்டையில் தார்பாய் அமைப்பது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபுல் கால்வழி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டை பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு முப்பத்தஞ்சு, பாக்கி மற்ற குட்டை பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு முப்பத்தஞ்சு, அந்த முறையில் இந்த கு குட்டை அமைக்கப்பட்டுள்ளது. இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி வைக்கப்பட்டுள்ளது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி. இந்த இந்த பண்ணைக்குட்டை எப்படி வெட்ட வேண்டும்னா, சரியாக கீழே மட்டமாக இருக்கணும், நல்ல ஒரு வாட்டம் வச்சுருக்கணும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம படுதில் வாட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு. அது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாட்டம் வைக்கணும். அதேமாரி படுதாவோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். நல்ல ஒரு கம்ப ஒரு கம்பெனி பிராண்டு போட்டுறவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். படுதா பார்த்தாலே ஒரு லோக்கல் தார்ப்பாய் நாங்கள் போடவே இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு பிராண்டட் தார்ப்பாய் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல முறையில் தார்ப்பாய் அமைச்சு கொடுத்துருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியை நம்ம எந்த அளவுக்கு மைக்ரோ நம்ம அதிகமாக போடுறோனோ அந்த அளவுக்கு மீனுக்கு பார்த்தீங்கன்னா நோய் உற்பத்தி இல்லாமல் வளரணும். ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுமாரி நம்ம இந்த பண்ணைக்குட்டை அமைச்சிருக்கோம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு போட்டிருக்கோன்னு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம தார்பாய் போட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு மைக்ரான் நம்ம இதில் போட்டிருக்கோம். அது ஆல்ரெடி ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எப்படி பண்ணைக்குட்டை அமைக்கிறது அப்படின்னு நம்பர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ எடுத்து வந்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு படுதா அமைச்சிருக்கோம், அதில் எந்த அளவுக்கு ஜிஎம்சி யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் என்னென்ன டிசீஸ் வராது. ஒரு வெயில் வந்து ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் ப்ரோ கருப்பு படுதா போடுறீங்க, வெள்ளை படுதா போடலாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது பார்த்தீங்கன்னா பயோஃப்ளாக்குக்கு வந்து சூட் ஆகும். நம்ம பண்ணை கொட்டையில் அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு படுதா அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. அதே வந்து வெள்ளை படுதா பார்த்தீங்கன்னா வெள்ளை ப்ளூ எது போட்டாலும் அந்த வெயில் வந்து அப் அப்சர்வ் பண்ணும். அதனால் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து தாக்கம் வந்து தண்ணியில் வந்து சூடு ஏறுறது தெரியும். அதே நீங்கள் கருப்பு படுதா சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணாது. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணுனா போதும் தொட்டியை மட்டும். பயோஃப்ளாக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் இது எந்த கலர் வேணால் போட்டுக்கலாம், அது தொட்டி மட்டும் தான் க்ளீன் பண்ணணும். ஆனால் நம்ம வந்து ஒரு பண்ணை குட்டை அமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மைக்ரான் படுதா போட்டால் மட்டும்தான் இல்லை உங்களால் ஒரு படுதா வந்து அமைக்க முடியும். இப்போ பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு படுதா போட்டிருக்கோம், எவ்வளோ தண்ணி நிப்பாட்டியிருக்கோம், இதில் என்னென்ன கலந்துருக்கோம், ஒரு மினரல்ஸ் எல்லாமே சத்து பொருளால் மினரல்ஸ் வரையும் கழுவி பண்ணியிருக்கோம், எப்படி இது வாஷ் பண்ணுவது, இது எப்படி கழுவுது, எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும் நாங்கள் எது எது போட்டு கழுவுறோம்.
எதை போட்டு வாஷ் பண்ணுறோங்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், ஒரு தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் ரியாக்ட் இருக்கும். அந்த கெமிக்கலை வந்து போகிற வச்சான சில மெடிசன்லாம் போட்டு நாங்கள் சரி பண்ணி கழுவிக்கிட்டு இருக்கோம். பார்த்தாலே தெரியும். அதுமாரி இந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக நெட்டும் போ நெட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பறவை வந்து அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக மேலே பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டுலாம் போட்டிருக்கோம். இது பார்த்தாலே தெரியும், ஒரு பறவை கூட வந்து நம்ம உள்ளே வராது. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல முறையில் அந்த பண்ணை குட்டை அமைச்சிருக்கோம். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு ஒரு பண்ணை குட்டை அமைச்சா தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.